இன்றைய திருப்பலி வாசகங்கள் நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுக்காலத்தின் முப்பத்தி மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை முதல் வாசகம் புதிய எரிபலி பீடத்தின் மீது திருச்சட்டப்படி பலி ஒப்பு கொடுத்தார்கள் மக்க பெயர் முதல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நாலு இறை திருவசனங்கள் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய மற்றும் ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது முடிய யூதாவும் அவருடைய சகோதரர்களும் நம் பகைவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள் இப்போது நாம் புறப்பட்டு போய் திரு தூய்மைப்படுத்தி மீண்டும் கடவுளுக்கு உரித்தாக்குவோம் என்றார்கள் எனவே படைவீரர்கள் எல்லாரும் சேர்ந்து சியோன் மலைக்கு ஏறி சென்றார்கள் நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிஸ்லேவோ மாதமாகிய ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் விடியற்காலையில் அவர்கள் எழுந்திருந்து தங்கள் எழுப்பியிருந்த புதிய பலிபீடத்தின் மீது திருச்சட்டத்தின்படி பலி ஒப்பு கொடுத்தார்கள் வேற்றினத்தார் பலிபீடத்தை தீட்டுப்படுத்தி இருந்த அதே காலத்தில் அதே நாளில் அது மீண்டும் அர்ப்பணிக்கப்பட்டது அப்பொழுது பாடல்களும் நரம்பிசை கருவிகளும் யாழ்களும் கைத்தாளங்களும் முழங்கின எல்லா மக்களும் குப்புற விழுந்து தங்களுக்கு வெற்றி அளித்த விண்ணக இறைவனை வழிபட்டு வாழ்த்தினார்கள் பலிபீட அர்ப்பணிப்பு விழாவை எட்டு நாள் கொண்டாடி மகிழ்ச்சியோடு எரிபலிகளை செலுத்தினார்கள் நல்லுறவு பலியும் நன்றி பலியும் ஒப்பு கொடுத்தார்கள் பொன்முடிகளாலும் குமிழ்களாலும் கோயிலின் முகப்பை அணி செய்து வாயில்களையும் அறைகளையும் புதுப்பித்து கதவுகளை மாட்டினார்கள் மக்கள் நடுவே மிகுந்த அக்களிப்பு நிலவியது வேற்றினத்தாரின் பழிசூல் நீங்கியது ஆண்டுதோறும் குறிப்பிட்ட காலத்தில் அதாவது கிஸ்லேவு மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் எட்டு நாள் வரை அக்களிப்போடும் அகமயில்வோடும் பலிபீட அர்ப்பணிப்பு விழாவை கொண்டாட யூதாவும் அவருடைய சகோதரர்களும் இஸ்ரேல் சபையோர் அனைவரும் முடிவு செய்தனர் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி மாட்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே மாட்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே மாட்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே எங்கள் மூதாதை இஸ்ரேலின் ஆண்டவரே நீர் என்றென்றும் வாழ்த்த பெறுவீராக பல்லவி மாட்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே ஆண்டவரே பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன ஏனெனில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை பல்லவி போற்றுகிறோம் ஆண்டவரே ஆண்டவரே ஆட்சியும் உம்முடையதே நீர் யாவருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீர் செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன பல்லவி மாச்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே நீரே அனைத்தையும் ஆள்பவர் ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலிமையராக்குவதும் உம் கையில் உள்ளன பல்லவி மாச்சிதரும் உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே நற்செய்தி வாசகம் நீங்கள் என் இல்லத்தை கல்வர் குகையாக்குகின்றீர்கள் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்போது இறை திருவசனம் நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார் அவர்களிடம் என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே ஆனால் நீங்கள் இதை கல்வர் குகையாக்குகின்றீர்கள் என்று கூறினார் இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார் தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள் ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையைக் கேட்டு அவரை பற்றி கொண்டிருந்தனர் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கே புகழ்